வணக்கம் மக்களே. நம்ம இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பொள்ளாச்சிக்கிட்ட anaimalai ரோட்டில் இருக்கிற ஒரு ரிசார்ட்லேருந்து ஒரு வியூங்க. மலை அப்படியே அந்த மலை பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த வெஸ்டர்ன் கேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மலை எவ்வளோ அழகாக தெரியுது. இதுதாங்க ரிசார்ட்டோட வியூவு. தொண்டை கட்டிக்கிச்சுங்க, சாரிங்க. பாருங்கள், இது நான் ஒரு பக்கம் மட்டும் இருந்து எடுக்கிறேன். இங்கே டோட்டலாகவே 8 ரூம்ஸ் தாங்க இருக்குது. இதை பற்றி இன்றைக்கி தான் வந்திருக்கோம். இதை பற்றி டீட்டெயிலான விலாகு, எப்படி இருந்தது, ஸ்டே எப்படி இருந்தது, ஃபுட் எப்படி இருந்தது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா லெட்டஸ் எக்ஸ்ப்ளோருங்க. இந்த ஏரியா எப்படி இருக்குது, இந்த ரிசார்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சின்ன சின்னதாக அழகான ஒரு அமைதியாக இருந்துட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு ஃபுல்லாங்க ஒரு காட்டுக்குள்ளே ஒரு ரிசார்ட்டுங்க. ஓகேங்க, அடுத்த இதில் இதோடைய கண்டினியூவேஷனில் சந்திக்கிறேங்க. அவர் தான் மேனேஜர், அங்கே நிற்கிறார் பாருங்கங்க. அவர் தான் இந்த ரிசார்ட்டோட மேனேஜருங்க. ஓகேங்க, அடுத்த இதில் சந்திக்கிறேன். நன்றி.